வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீகுருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என் என்ற யூடியூப் சேனலிலே குரோதி வருஷம் வைகாசி மாதம் முதல் நாள் முதல் கடைசி நாள் வரை உள்ள விசேஷங்கள், முகூர்த்தங்கள், இந்த வைகாசி மாதத்தில் நாம் அனைவரும் எதையெல்லாம் செய்யலாம், எதையெல்லாம் செய்யக்கூடாது என்பதை பற்றிய முழு விளக்கமானது இன்றைய தினம் இந்த வீடியோ பதிவில் பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து குரோதி தமிழ் வருஷம் வைகாசி மாதம் முதல் நாள் முதல் கடைசி நாள் வரை அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு வைகாசி மாதம் முழுவதுமே தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிகவும் க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். குரோதி வருஷம் வைகாசி மாதம் 1ஆம் நாள் ஆங்கில தேதி 14/5/2024 செவ்வாய்க்கிழமை அன்றைய தினம் முதல் வைகாசி மாதம் 15ஆம் நாள், அதாவது 28/5/2024 செவ்வாய்க்கிழமை வரை அக்னி நட்சத்திர காலமாக இருப்பதால் நாம் அனைவரும் வைகாசி மாதம் 1ஆம் நாள் முதல் வைகாசி மாதம் 15ஆம் நாள் வரை நமது தினந்தோறுமே நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை கண்டிப்பாக செய்யக்கூடாது.
இந்த தமிழ் வருஷம் குரோதி வருஷம் வைகாசி மாதம் சுப முகூர்த்த தினங்கள் என்னென்னைக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, வைகாசி மாதம் 20ஆம் நாள், அதாவது வைகாசி 20 2/6/2024 ஞாயிற்றுக்கிழமையன்று ஏகாதசி திதி, ரேவதி நட்சத்திரம், ரிஷப லக்னம், காலை 6 மணி முதல் 6:40 நிமிடம் வரை. இன்னொரு முகூர்த்தம் அன்றைய தினத்திலேயே அதே ரேவதி நட்சத்திரம், மிதுன லக்னம், காலை 7 மணி முதல் காலை 8 மணி 30 நிமிடம் வரை. அதே அன்றைய தினமே மூன்றாவது சுப முகூர்த்த நேரம் ரேவதி நட்சத்திரம், கடக லக்னம், கார்த்தால 9 மணி முதல் 10 மணி 30 நிமிடம் வரை. அதே வைகாசி மாதம் 30ஆம் நாள் 12/6/2024 புதன்கிழமை, ஷஷ்டி திதி, மகம் நட்சத்திரம், மிதுன லக்னம், காலை 6 மணி 5 நிமிடம் முதல் 7 மணி 20 நிமிடம் வரை. அன்றைக்கே மற்றொரு முகூர்த்தம் நேரமானது கடக லக்னம் காலை 9 மணி முதல் 10 மணி வரை. ஆக சுப முகூர்த்தங்கள் வைகாசி மாதத்தில் விவாகம் பண்ண வேண்டியதாக இருந்தாலும் சரி, கிரகப்பிரவேசம் பண்ணுறதாக இருந்தாலும் சரி, வளகாப்பு, சீமந்தம், குழந்தைகளுக்கு மொட்டை அடித்து காது குத்தல், எப்பேற்பட்ட சுப காரியங்களாக இருந்தாலும் சரி, வைகாசி மாதத்தில் 20ஆம் தேதி 3 நேரங்கள் குறிப்பிட்டு இருக்கின்றோம். முகூர்த்த நேரம் 3 நேரம் அன்னைக்கு இருக்குது. அந்த காலகட்டங்களிலும் வைகாசி மாதம் 30ஆம் நாள் அன்று 2 முகூர்த்தங்கள் இருக்கிறது அன்றைய தினத்திலேயே, அதையும் குறிப்பிட்டுள்ளோம். அந்த நேரத்திலே விவாகத்தை நடத்தி கொண்டு தம்பதிகள் மிகவும் சந்தோஷமாகவும் சௌக்கியமாகவும் இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கின்றேன்.
இந்த வைகாசி மாதம் முதல் நாள் அன்றைய தினம் தமிழ் மாத பிறப்பு, அதாவது தர்ப்பணம் பண்ணக்கூடிய மெய்யன்பர்கள் அனைவரும் தங்களது பித்திருக்களுக்கு தர்ப்பணம் செய்ய வேண்டிய நாள். அதே வைகாசி மாதம் 9ஆம் நாள் 22/5/2024 புதன்கிழமை அன்று ஸ்ரீ நரசிம்ம அவதாரமாக எடுத்தார் ஸ்ரீமன் நாராயணர். ஸ்ரீ நரசிம்ம ஜெயந்தி அன்றைக்கு. அதே வைகாசி மாதம் 11ஆம் நாள் 24/5/2024 வெள்ளிக்கிழமை அன்று இன்றைக்கும் நடமாடும் தெய்வமாக இருந்து கொண்டு நாம் அனைவரையும் காத்து ரட்சித்து கொண்டு இருக்கக்கூடிய ஸ்ரீ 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 காஞ்சி மகாபெரியவா ஸ்ரீ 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 சந்திரசேகரேந்திரா சரஸ்வதி சுவாமிகள் இந்த பூலோகத்தில் ஜனனம் எடுத்த நாள் ஸ்ரீ மகாபெரியவாள் ஜெயந்தி. அதே வைகாசி மாதம் 15ஆம் நாள் 28/5/2024 செவ்வாய்க்கிழமை அக்னி நட்சத்திர தோஷ நிவர்த்தி. இன்றோட அக்னி நட்சத்திரமானது தோஷமானது நிவர்த்தியாகிறது, பூர்த்தியாகுது. இதே வைகாசி மாதம் 21ஆம் நாள் 3/6/2024 திங்கட்கிழமை வாஸ்து நாள். இந்த வாஸ்து நாளில் அன்னைக்கு வாஸ்து பகவான் எவ்வளவு நேரம் முழிச்சின்னு இருக்கார் அப்படின்னு பார்த்தோம்னா, கார்த்தால 9:05 முதல் 10:35 வரை விழித்திருக்கின்றார். அதே வைகாசி மாதம் 10ஆம் நாள் 23/5/2024 வியாழக்கிழமை. அன்றைய தினம் விசாகா நட்சத்திரம், வைகாசி விசாகம். இந்த வைகாசி விசாகம் இதை பற்றி ஒரு தனியான ஒரு பதிவு ஒன்று விரைவில் போடுகின்றேன். அன்றைய தினம் வைகாசி விசாகம் அப்படின்னா ஸ்ரீ முருகப்பெருமான் அசுரர்களை அழிப்பதற்காக மனித ரூபமாக சாட்சாத் பரமேஸ்வரர் அவருடைய மூன்றாவது கண்ணாக இருக்கக்கூடிய நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றி இருக்கக்கூடிய காட்சி. ஆக முருகப்பெருமான் அவதரித்த நாள் அப்படின்னாக்கா முருகப்பெருமானோட நட்சத்திரம் என்ன? வைகாசி மாசத்துல விசாகம் நட்சத்திரத்துல தான் அவர் பிறந்தார். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனால் நாமளாக தான் சொல்லிக்கிறோம், பூச நட்சத்திரம் வருது, கிருத்திகை நட்சத்திரம் வருது, உத்தர நட்சத்திரம் வருது அப்படின்னு. ஆனால் உண்மையான நட்சத்திரம் என்னங்கிறத நாம் யாரும் அதை வந்து யாருக்கும் சொல்லலை. ஆனால் பொய்யானது வந்து உலகத்தில் பரவின்னு இருக்கு. உண்மையான நட்சத்திரம்னு பார்த்தோம்னா முருகப்பெருமானுக்கு இருக்கக்கூடிய நட்சத்திரம், அவர் அவதரித்த நட்சத்திரமானது வைகாசியை விசாகம் நட்சத்திரம். ஆக இன்றைய குரோதி வருஷம் வைகாசி மாதம் முதல் நாள் முதல் கடைசி நாள் வரை நாம் அனைவரும் என்னெல்லாம் செய்ய வேண்டும், சுப முகூர்த்தங்கள் பற்றிய அனைத்து விஷயங்களையும் விளக்கமாக இந்த பதிவிலே பதிவிடப்பட்டுள்ளோம். ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து வைகாசி மாதம் முழுவதும் தாங்களும் தங்கள் குடும்பத்தை சார்ந்தவர்களும் அதன் பிரகாரம் கடைபிடித்து அனைவரும் மிக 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 க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். சுபம் அஸ்து.